Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. Tirunelveli கல்யாண வீட்டிலலாம் ஸ்பெஷலாக பண்ணுற வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது 1/4 கிலோ வெண்டைக்காய். அதில் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து நான் வதக்குறேன். இந்த வெண்டைக்காயை நல்லா அலசிட்டு ஈரப்போக ஒரு துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தட்டில் பரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக குழகுழப்பு போயிடும். நான் 2 நிமிஷம் வதக்கினோடனே குழகுழப்பு போயிடுச்சு. ஈரமே இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரமாக வதக்கிடலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை ஒரு 2 மினிட்ஸ் வதக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வைக்கணும். அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துட்டு அந்த கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்ப குயிக்காக பண்ணுற டிஷ்ஷு. இது கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் ஆகும். மற்றபடி 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்லாம், இல்லை சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. புளி கம்மியாக இருக்கணும், ஆனால் நிறைய தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த புளி தண்ணியில் இதை நம்ம கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கொதித்ததும் நம்ம ஒரு மூடி போட்டு சிம் பண்ணி 5 நிமிஷம் வச்சாலே ரெடி ஆகிடும்.
இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. ஜிம் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அப்புறம் அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் தேங்காவும் சீரகமும் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒயிட் ரைஸ் சப்பாத்திக்கு வேணும்னா இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிவிடுங்க. சைட் டிஷ்ஷாக வேணும்னா நல்லா சுண்டை வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம ஒரு ஸ்வீட் பச்சடி பார்க்க போகிறோம். மாங்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம். 2 ஒட்டு மாங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை மெலிஸ் மெலிசாக சீவிக்கணும். கொட்டையை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் சதை போர்ஷன் மட்டும் ஃபுல்லாக மெலிஸ் மெலிஸ் தான் சீவி எடுத்துக்கோங்க. 2 மாங்காவே அதே போல் சீவி எடுத்துட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்ச உடனே 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட வதக்கும் போதே சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கும்போது கொஞ்சம் புளிப்பு நல்லா எடுத்துரும். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம்.
அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துட்டு கொதித்த உடனே மூடி வைக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெந்துடும். அப்பப்போ திறந்து பாருங்கள். இப்போ கொதித்த உடனே ஜிம் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்ததும் நல்லா மாங்காய் வெந்ததும் 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை கூட நீங்கள் தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து காரக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.